என்ன இப்படி வருது சவுண்டு? போட்டிருக்கோம் இப்ப. இங்க பாருங்க, கலர் கலந்து ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய் இப்ப நமக்கு வருது. வணக்கம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, என்னடா செய்ய போறோம்?
பஞ்சு மிட்டாய் தாங்க செய்ய போறோம். சின்ன குழந்தையில இருந்து பெரிய ப- பசங்க வரையும் எல்லாரும் சாப்பிடுவாங்க இந்த பஞ்சு மிட்டாயை.
ஐயோ பஞ்சு, இங்க பாருங்க, பஞ்சு மிட்டாய் கையில வச்சு நசுக்கிட்டாங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருந்த பஞ்சு மிட்டாய். இன்னைக்கு வந்து ஈஸியா வீட்லயே அம்மா மிக்சியை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து பஞ்சு மிட்டாய் செய்ய போறோங்க. அம்மா மிக்சி தான் இருக்கிறதுனால இதை வச்சா செய்யறேன். பஞ்சு மிட்டாய் பாத்தீங்கன்னா சின்ன பசங்கள்ல இருந்து பல்லு இல்லாத தாத்தா வர எல்லாருமே இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிடலாங்க. அதனால சூப்பரா இருக்கும் பஞ்சு மிட்டாய். நீங்க வந்து அதை தான் நம்ம வந்து செய்ய போறோம். பஞ்சு மிட்டாய் இன்னைக்கு செஞ்சு சாப்பிடலாமாடா?
ஆ, சாப்பிட்டுறலாண்ணா.
வாங்க போ. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமஸான ட்ரேடரை வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அவங்க பேர் பாத்தீங்கன்னா Bay Oliveira. அவங்க இவங்க அவங்களோட டெலிகிராம்ல எப்படி மணி ஏர்ன் பண்றதுங்கிறது சொல்லி தராங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி clip.
Hello there! I want to invite you to be part of my Telegram channel where my followers, they make real money just copying my signals. That's for free and very simple. So if you want to be part of my group, just click on the link and then D M me, Beatrice, to the group.
வந்து பஞ்சு மிட்டாய் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். இதே மாதிரி ஒரு மில்க் மேட் டப்பா எடுத்துருக்கிறேன். உங்க வீட்டுல பால் போடுற டப்பா இல்லைன்னா நெய் டப்பா அது மாதிரி வச்சிருந்ததுன்னா அது மாதிரி எடுத்துக்கங்க நீங்க. அடுத்து அம்மா மிக்சி தான் நம்ம வந்து யூஸ் பண்றோம். உங்க வீட்டுல என்ன மிக்சி இருக்கு அதை வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்க. அப்புறம் ஒரு ஜார் ஒண்ணு, அப்புறம் மட்டும் கொஞ்சோண்டு ஜீனி, இது மட்டும் இருந்தாலே போதுங்க. பஞ்சு மிட்டாய் அப்படி சூப்பரா ரெடி ஆயிடும். பஞ்சு மிட்டாய் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. நாக்கில் வச்சு அப்படியே கரையிற மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து செய்ய போறோம். என்னடா என்னடா அவன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான், பாவமா இருக்கு ஆள் பார்க்க.
ஆ சரி
சரி ஓகே, நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம் நண்பர்களே. முதல்ல இந்த டின்னை வந்து நான் வந்து ரெண்டா கட் பண்ணிக்க போறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போறேன்.
அண்ணா, இத மாதிரி நான் வீட்டுல போயிட்டு செய்வேனே.
ஏண்டா செய்வியா? அறிவில்ல, சின்ன பசங்களாம் செய்யக்கூடாது. வீட்டில் யாராச்சும் அப்பா அம்மா இருந்தாலும் செய்யணும். நண்பர்களே, இந்த வீடியோ சின்ன பசங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு செஞ்சு பார்க்காதீங்க. வீட்டில் அப்பா அம்மா யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு உட்கார வச்சு அவங்கள செய்ய சொல்லிட்டு நீங்கள் பாருங்க உட்காந்து. வேணா நானே பாருங்க, சின்ன பையன் பக்கத்தில் இருக்கிறான், அவனை செய்யக்கூடாதுன்னு இப்போ தலையில ஒரு தாங்கு தாங்கினேன். ஒரு வழியாக கட் பண்ணி எடுத்தாச்சு நண்பர்களே. இதுமாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நீங்களும் எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். அது உள்ள உள்ள பார்ட் நமக்கு வந்து தேவைப்படாது. இதை நம்ம வந்து கைட்டி எடுத்துக்கலாம். நண்பர்களே, ஆல்ரெடி ஒரு மிக்சிலேருந்து மிக்சி ஜார்லேருந்து இது மாதிரி நம்ம வந்து கைட்டி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இதே மாதிரி நீங்களும் கைட்டி எடுத்துக்க. மாதிரி ஒரு சின்ன ஆணியை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்க போறோம். சைடில் அப்படியே சுற்றி சின்ன சின்ன ஓட்டை நம்ம வந்து போட போறோம். இந்த உள் பக்கமாக வச்சு நம்ம வந்து தட்டினோம்னா தான் அந்த பிசுலாம் பார்த்தீங்கன்னா வெளி சைடு வந்துடும். நம்ம வந்து இங்கேருந்து போட்டோம்னா அந்த பிசுறு உள்ள போனுச்சுன்னா நம்ம வந்து உள்ள அந்த பஞ்சு மிட்டாயை வந்து சுத்தும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுடும். அப்படியே தடுத்து தடுத்து நின்றுடும். இப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்து வெளியில வரும் கரெக்டாக.
பாருங்க நண்பர்களே, ரெண்டு ஹோல்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த சுத்தி அப்படியே எவ்வளவு ஹோல்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டு எடுத்துக்கணும். ம்
அண்ணா நான் ஓட்ட வர்றேன் தாங்கண்ணா.
அடே இப் இப்பதானே சொன்ன அறிவு இல்லை, இப்பதானே சொன்னேன். அது மாதிரி சின்ன பசங்களை அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது. கையில பட்டுருச்சுன்னா ரத்தம் வரும், வலிக்கும் ரொம்ப. அதனால அண்ணன் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான ஆள் மட்டும் தான் செய்யணும். வீட்டுல இருந்தா அப்பா அப்பா இருந்தாங்கன்னா கூட்டம் உட்கார வச்சு செய்ப்போம். ஒரு வழியா பாத்தீங்கன்னா சுத்தி நம்ம வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டாச்சு பாருங்க. சின்ன சின்ன ஓட்டை நல்லா நிறைய போட்டு எடுத்துருக்கோம் பக்கத்து பக்கத்து பக்கத்துலயே. இதே மாதிரி போட்டால் தான் நமக்கு வந்து பஞ்சு மிட்டாய் வரும். நம்ம ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்னா, அந்த மிக்சி ஜாரு கீழே இருக்கும் பாருங்க, அதை எடுத்துட்டு இதை வந்து இதை எடுத்து சென்டர்ல ஒரு ஹோல் போட்டு இது நடுவில் அப்படியே வச்சு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க போறோம். அது மாதிரி சென்டரா பார்த்து ஹோல்ஸ் போட்டுக்கணும் நம்ம. நீங்களும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு வழியா சென்டர்ல பார்த்து நம்ம வந்து ஓட்டை போட்டுக்கிட்டாச்சு. நீங்களும் அது மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி அந்த மிக்சி ஜார் வாங்குற கடையிலே பார்த்தீங்கன்னா அது மாதிரி வாசல் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை எடுத்து நம்ம இதில் போட்டு ஃபில் பண்ணிக்கணும். வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த நெட்டை எடுத்து மேலே போட்டு நல்லா முறுக்கிக்கலாம். முறுக்கி எடுத்துக்கணும் நல்லா டைட்டாக. ஒரு வழியாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. கீழே சுற்றினா சுத்துது பாருங்க. இப்போ மிக்சியில் வச்சு நம்ம வந்து போட்டு பார்க்கலாம், ட்ரையல் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செக் பண்ணி பார்ப்போம் போட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. எதுக்கு லைட்டாக தூரமாக இருந்துட்டு போடுவோம். பா என்ன இப்படி வருது சவுண்டு. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை பெட்டி எடுத்துட்டு வந்து இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு இது மாதிரி வச்சிருக்கிறேன். ஏன்னா இது வந்து நடுவில் இது மாதிரி ஃபிட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபிட் பண்ணிட்டு இது வந்து போட்டோன்னு வச்சுங்களா, நல்லா சூப்பராக வந்து ஒர்க் ஆகும் நமக்கு. இப்போ ஜீனி பாவம் நம்ம வந்து காய்ச்சி இது நடுவில் ஊற்றுனதுக்கு அப்புறம் நல்லா மிக்சியை போட்டோம் நல்லா செம ஸ்பீடாக சுற்றும் போது இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிருக்கோம் பாருங்க. அது வழியாக தான் பஞ்சு மிட்டாய் வந்து வெளியில இப்படி சதறும் சைடில், அது இந்த அட்டைப்பெட்டி சைடில் தான் இதாகும். அதை நம்ம வந்து ஒரு குச்சை வச்சு நம்ம வந்து கலெக்ட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட வேண்டியதாங்க. வந்து சீனி பாவை வந்து காய்ச்ச போகிறோம். தண்ணி ஊற்றாம நம்ம வந்து இந்த கேரமல்னு சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி நம்ம வந்து காய்ச்சிக்க போகிறோம். அதுலேயே உருகும், அப்படியே அந்த ஹீட்லேயே வந்து உருகி வரும். இதை பாருங்க உருக ஆரம்பிச்சிச்சு, உருகி ஓடுது பாருங்க. எப்படி உருகி போகுது பாருங்க. எல்லாமே நல்லா ஜீனியெல்லாம் அது மாதிரி நல்லா ஒட்டச்சு நல்லா இதாக்கி விட்டுக்கணும் பாருங்க. நல்லா நம்மளோட கேரமல் எப்படி வருது பாருங்க. நல்லா நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். காய்ச்சி எடுத்துட்டு அந்த சூட்டோட ஊற்றணும்னா தான் நமக்கு வந்து வரும், இல்லைன்னா வராது. பஞ்சு மிட்டாய் ஊற்றுற வரதான் சூடு இருக்கும். அது உள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே பஞ்சு மிட்டாயே மாறிடும். ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. பாருங்க எப்படி செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சுத்தி அப்படியே நம்மளோட பஞ்சு மிட்டாய் அப்படியே சுழல் விட்டு நிக்குது பாருங்க. அப்படியே நம்ம ஒரு குச்சி எடுத்து அப்படியே சுழட்டி எடுத்துடலாம். இந்த குச்சி நம்மளோட அப்படியே நம்ம வந்து எடுத்துடலாம். அங்க பாருங்க கையாலே எடுத்துடலாங்க. அங்க பாருங்க எப்படி வருது பாருங்க.
ஐயோ
பாருங்க பஞ்சு மிட்டாய்ங்க அப்படியே. இதை தாங்க நம்ம வந்து கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அந்த ரோட்ல சைக்கிள் வருவாங்க பாருங்க, ஒரு கவர்ல காத்த அடிச்சு உள்ள போட்டு அப்படியே நைஸா எடுத்துட்டு வந்து நம்மள்ட்ட பதினஞ்சு ரூபா இருபது ரூபான்னு வித்துட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்லயே இங்க பாருங்க எப்படி இங்க பாருங்க ம் செம்ம டேஸ்ட்டுங்க. பா வா, நம்மளோட பஞ்சு மிட்டாய் பாருங்க செம்மையா ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கவர்மெண்ட்ல கொடுத்தா அம்மா மிக்சியை வச்சு அஞ்சு ரூபாய்க்கு ஜீனியை வாங்கி அலைக்கா நம்ம வந்து செஞ்சுட்டோம் பாருங்க. அட்டு பஞ்சு மிட்டாய் செம்ம டேஸ்டா இருக்குங்க. இதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ கண்ணு ஜீனி பாவு நம்மள்ட்ட இருக்கு. நிறையா கொஞ்சோண்டு ஜீனி போட்டாலே போதும், நமக்கு வந்து நிறைய பஞ்சு மிட்டாய் வரும். நீங்க போய் கடையில் அந்த ரோட் சைடில் போவாங்க பாருங்க, பஞ்சு மிட்டாய்னு கூட்டு வாங்கினா இருபது ரூபாய் கேட்பான். நீங்க அதுக்கு இதே மாதிரி நீங்களே சீனியை வாங்கி அழகா போட்டு நீங்களே செஞ்சுட்டு போயிடலாம். அங்க பாருங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பஞ்சு மிட்டாய்.
உருக ஆரம்பிச்சிச்சு, உருக ஆரம்பிச்சிச்சு பஞ்சு மிட்டாய்.
பாருங்க அந்த கடையில் இந்த பஞ்சு மிட்டாய்க்காரங்க சைக்கிளில் போறவங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கவர்ல வந்து காத்து அடிச்சு அது உள்ள வந்து வச்சிருப்பாங்க, காத்து பிடிச்சி. ஏன்னா வந்து பஞ்சு மிட்டாய் வெளியில இருந்துன்னா நல்லா உருக ஆரம்பிக்குது பாருங்க, பார்த்தாலே தெரியும் இந்த சைட்லலாம். இதை பாருங்க இங்கெல்லாம் உருக ஆரம்பிக்குது. அதனால தான் கவர்ல வச்சிருப்பாங்க ஒரு இது காத்து அடிச்சு. நம்ம நம்ம வந்து இப்போ அதை சாப்பிடலாம். அது மட்டும் இன்னும் நல்லா ஜீனி பாவு இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். பஞ்சு மிட்டாய் தான் பாப்பா உனக்கு, இந்த உனக்கு, இந்தாடா தம்பி உனக்கு, இந்தாப்பா உனக்கு, இந்த உனக்கு, இந்தாங்கடா தம்பி வாங்க, இந்த உனக்கு.
எப்படி இருக்குன்னு கேளு.
நல்லா இருக்கு அண்ணா.
நல்லா இருக்கா பாப்பா உனக்கு? ஏய் தம்பி எப்படி இருக்கு? நீ தானே முதல்ல இருந்து கேட்டுருந்தேன். நல்லா இருக்கா? இவன் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த சீனி பாவை பெருசா வச்சு இந்த பையன் சீனி இவனும் இன்னொரு பொண்ணு தான் நல்லா பயங்கரமா இருந்தாங்க. வாவ், நம்மளோட கலர் கலந்தது போட்டிருக்கோம். இப்ப இங்க பாருங்க, கலர் கலந்தது ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய் இப்ப நமக்கு வருது. சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய். சிகப்பு கலர் பஞ்சு மிட்டாய் செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம கலர் எந்த கலர் வேணாலும் நம்ம வந்து கலந்து கலந்து ஊத்திக்கலாம். கலர் கலரா நீங்க பஞ்சு மிட்டாய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் கலர். இங்க பாருங்க கேமராமேன் சைட்ல விற்கிறார் ஆசையில லைட்டா. ஏன்னா வந்து ரோஸ் கலரா நம்ம சாப்பிட்டுருப்போம். நம்ம எந்த கலர் வேணா கலந்து நம்மளே இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு அப்படியே ரியலா அப்படியே ஒரிஜினல் அப்படியே சூட்டோட நம்ம தாங்க இது வரை பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றோம். நீங்களா சாப்பிட்றீங்களா என்னன்னு தெரியாது. பாருங்க சூப்பரா இருக்குது. மாதிரி உங்க வீட்டுல எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அம்மா மிக்சியை வச்சு வீட்டில் இருந்த கொஞ்சோண்டு ஜீனியை வச்சு இவ்வளோ நம்ம வந்து பஞ்சு மிட்டாய் செஞ்சிருக்கோம். அது பசங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம். செம்ம டேஸ்ட். உங்க வீட்லயும் இது மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் பஞ்சு மிட்டாய் தராதீங்க. எங்க வீடியோ பார்த்து கத்துக்க சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனல் வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்க ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்தாப்பா உனக்கு, இந்தா பாப்பா உனக்கு, ஐயோ இந்த புடி, இந்தாடா உனக்கு
ஐயோ, கையில அதுக்கு.
கொஞ்சம் கொடு. ஆகாட்டு பாப்பா, ஆகாட்டு ஆகாட்டு.